அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூலை மாசம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை பஞ்சமி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இதுவரைக்கும் உங்களுக்கு யாருமே சொல்லாத ஒரு அற்புதமான சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு ரூபாய இப்ப நான் சொல்ற இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும். உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பல கோடிகளை ஈர்க்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமை நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இந்த தேய்பிறை பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அடுத்ததா ஆனி மாசத்துல வரக்கூடிய ரெண்டாவது தேய்பிறை பஞ்சமி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. ஒரே மாசத்துல இந்த மாதிரி ரெண்டு தேய்பிறை பஞ்சமி திதி நமக்கு எல்லா மாசமும் வராது. அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு அற்புதமான ரகசியமான சேர்க்கை இன்னைக்கு இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு முத்திதி நாளா அமைஞ்சிருக்கு. இந்த முத்திதி நாளை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாசமும் இந்த முத்திதி நாள் நமக்கு வராது. 2 மாசத்துக்கு ஒரு தடவை, 3 மாசங்களுக்கு ஒரு தடவை தான் இந்த முத்திதி நாள் நமக்கு வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு முத்திதி நாள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட 24 மணி நேரத்துக்குள்ள 3 திதிகள் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் நம்ம முத்திதி நாள்னு சொல்லுவோம். அந்த வகையில நேத்து நைட்டு 12 மணியில இருந்து இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள சதுர்த்தி திதி, பஞ்சமி திதி, சஷ்டி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. முத்திதி நாள்ல நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சுட்டு நிறைய பேர் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலயும் இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 10:48 நமக்கு சஷ்டி திதி ஆரம்பமாகுது. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய 2 பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல் பரிகாரம் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவை அதிகரிக்கிறதுக்கும் நாம செய்ய வேண்டிய பரிகாரம். அடுத்ததா எனக்கு கடன் பிரச்சனை எல்லாம் இல்லைங்க, பணவரவு அதிகரிச்சிட்டாலே போதும்னு நினைக்கிறவங்களுக்காக பணவசியத்துக்கான பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். 2 பரிகாரங்களுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இப்ப நான் சொல்ல போற 2 பரிகாரங்களையும் எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பணவசிய நேரம். நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த வகையில இன்னைக்கு பணவசிய நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா, மத்தியானம் 3:36 இருந்து 4:24 வரைக்கும் இருக்கு. உங்களால முடியும்னா அந்த டைம்ல செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு செவ்வாய் ஹோரை நேரத்துல 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க செய்யலாம். கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய் ஹோரை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க நான் முன்னாடி சொன்ன பணவசிய நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த 2 டைமையுமே மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரங்களை நீங்க செய்யலாம். இப்போ முதல் பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரே 1 ரூபாய் நாணயம் தேவைப்படும். இத பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை 3 முறை வரைஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு முத்திதி நாளா இருக்கிறனால இந்த 3ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில இப்ப நான் உங்களுக்கு ஃபெகு சிம்பலையும் அது கூட சேர்த்து ஆல்கி சிம்பலையும் கொடுத்திருக்கேன். இது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய தீர்த்து வைக்கும், நல்ல ஒரு பணவசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட வரக்கூடிய பணம் வீண் வரைய செலவுகள் ஆகாம இருக்கிறதுக்கு உங்க பணத்துக்கான பாதுகாப்பையும் இந்த சிம்பல் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிம்பலை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 3 முறை வரைஞ்சதுக்கு அப்புறமா இதுல 1 ரூபாயை வச்சு இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க.
இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க இடது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. ஸ்விட்ச் வேர்டு எல்லாமே இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த வகையில நல்ல ஒரு பணவசியத்தை மேஜிக் போல நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். கவுண்ட் மேஜிக் ஆன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், கவுண்ட் மேஜிக் ஆன். இத எவ்வளவு நேரம் உங்களால சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை, அதாவது நான் இப்ப கொடுத்த சிம்பலை 3 முறை வரைஞ்சு அதுல 1 ரூபாய் காசை வச்சு மடிச்சு இந்த ஸ்விட்ச் வேர்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டுல துவரம்பருப்பு வச்சிருக்கக்கூடிய டப்பால யாருக்குமே தெரியாம மறைச்சு வச்சிருங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியலாம். ஒரு சில பரிகாரங்கள் ரகசியமா செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த பேப்பரை 1 ரூபாயோட சேர்த்து துவரம்பருப்பு டப்பால மறைச்சு வச்சிருங்க. ஒரு மாசம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். பணவரவும் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளையும் தவறாம நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு மாசம் கழிச்சு இந்த பேப்பரை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோவில் உண்டியல்ல கூட நீங்க போட்டுடலாம். சரி, ரெண்டாவது பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இது முழுக்க முழுக்க பணவசியத்துக்கான பரிகாரம். அதாவது பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். இப்ப நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய 2 பரிகாரத்தையும் ஒன்னா சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இது உங்க விருப்பம்தான். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நான் முன்னாடி சொன்ன பணவசிய நேரம், அப்படி இல்லைன்னா நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க இடது கையில, அதாவது லெப்ட் ஹேண்ட்ல கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில 24ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க.
இன்னைக்கு தேதி 15. இதோட கூட்டுத்தொகை 6ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நைட்டு 10:48 மேல நமக்கு சஷ்டி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 6வது திதி. அடுத்ததா முருகப்பெருமானுக்கு உகந்த நம்பரும் 6 தான். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய 24ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகையும் 6ங்கிற நம்பர் தான் வரும். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. அந்த வகையில இடது கையில கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிரமேட்ல 24ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய 24ங்கிற நம்பரை உங்க கண்ணால பார்த்துக்கிட்டே தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ அஃபர்மேஷன் சொல்லுங்க. 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷனை சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.